ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி என்ன தகவல் பார்க்க போகிறோம்னா ரொம்ப முக்கியமான தகவல் தான் இந்த வீடியோ நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2026 சட்டமன்ற தேர்தலையொட்டி அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி சேர்ந்து இருக்கின்றன. அதே நேரத்தில் பாஜகவின் நிபந்தனைகளால் எடப்பாடி பழனிசாமி கடும் அதிருப்தியில் இருப்பதாக தற்போது சொல்லப்படுகிறதுங்க. ஏற்கனவே ஒரு மக்களவைத் தொகுதிக்கு ஒரு சட்டமன்ற தொகுதி என 39 சீட்டுகளை பாஜக கேட்ட நிலையில் தற்போது கூடுதல் நிபந்தனை விதித்துள்ளது. அதாவது தமிழகத்தின் புகழ்பெற்ற ஆன்மீக தலங்கள் இருக்கும் தொகுதிகளை பாஜக கேட்பதாக தகவல் வெளியாகியுள்ளதுங்க. அந்த வகையில் பழனி, ஸ்ரீரங்கம், மதுரை, திருப்பரங்குன்றம், ஸ்ரீவில்லிபுத்தூர் உள்ளிட்ட தொகுதிகளை பாஜக கேட்பதாக சொல்லப்படுகிறது. தமிழகத்தில் குறுகிய காலத்தில் உடைந்து உடைந்து சேர்ந்த கூட்டணி என்றால் அது அதிமுக பாஜக கூட்டணி தான். 2019ஆம் ஆண்டிலிருந்து திமுக கூட்டணி வலுவாக இருக்கும் நிலையில் அதிமுக கூட்டணி அப்படி இல்லை. 2019 மக்களவைத் தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி படுதோல்வியை சந்தித்த நிலையில் 2021 தேர்தலில் அந்த கூட்டணி மீண்டும் போட்டியிட்டது. அதிலும் தோல்விதான். அதற்கு பிறகு ஊராட்சி உள்ளாட்சி தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி உடைந்தது. சமீபத்தில் 2024 நடைபெற்ற மக்களவைத் தேர்தலிலும் அதிமுக பாஜக தனித்து கூட்டணி அமைத்து போட்டியிட்டன. அதில் இரு கட்சிகளுமே மண்ணை கவ்வியது. இதையடுத்து வாக்கு சதவீதத்தின் அடிப்படையில் பாஜக அதிமுகவுடன் கூட்டணி சேர்ந்தால் ஓரளவு வெற்றி வாய்ப்பு இருப்பதாக கருதுகிறது. இதை அடுத்த தேர்தலுக்கு நீண்ட காலம் இருப்பதாக முன்னதாகவே அதிமுக பாஜக கூட்டணியை உறுதி செய்தார் பாஜக மூத்த தலைவரும் மத்திய உள்துறை அமைச்சருமான அமித்ஷா. இந்த நிலையில் அதிமுக பாஜக கூட்டணி தொடர்பாக பல்வேறு யூகங்கள் உலாவி வருகிறது. குறிப்பாக 50க்கும் மேற்பட்ட தொகுதிகளை பாஜக கேட்பதாக சொல்லப்படுகிறது. மேலும் 30 தொகுதிகளை கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்க வேண்டும் என பாஜக கோரிக்கை வைத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. கடந்த சில தினங்களுக்கு முன்பு வெளியான தகவலின்படி ஒரு மக்களவை தொகுதிக்கு ஒரு சட்டமன்ற தொகுதி என பாஜக கேட்பதாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக கன்னியாகுமரி, கோவை, சென்னை உள்ளிட்ட பகுதிகள் கூடுதலாக சீட்டுகளை தர வேண்டும் எனவும் 40 சீட்டுகளுக்கு மேல் பாஜக எதிர்பார்க்கிறது எனவும் தகவல் வெளியாகியுள்ளது. ஆனால் 20 சீட்டுகளுக்கு மேல் ஒதுக்க முடியாது என எடப்பாடி பழனிசாமி திட்டவட்டமாக கூறியதாகவும் சொல்லப்படுகிறது. இது ஒரு புறம் இருக்க தற்போது மேலும் ஒரு தகவலானது வெளியாகியுள்ளது. அதாவது ஆன்மீக நகரங்கள் பாஜக செல்வாக்காக இருக்கும் பகுதிகளில் அதிக தொகுதிகளை பாஜக கேட்பதாக சொல்லப்படுகிறது. இது தொடர்பான ஒரு லிஸ்டை அமித்ஷா தமிழக பாஜக தரப்பு மூலம் எடப்பாடி பழனிசாமிக்கு கொடுத்ததாக சொல்லப்படுகிறது. அதில் பெரும்பாலானவை அதிமுக வசம் அல்லது அதிமுக வலுவாக இருக்கும் தொகுதிகள் என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் காஞ்சிபுரம், ஸ்ரீவில்லிபுத்தூர், பழனி, ஸ்ரீரங்கம், மதுரை, திருவாரூர், கும்பகோணம் உள்ளிட்ட தொகுதிகளை பாஜக கேட்பதாக சொல்லப்படுகிறது. ஏற்கனவே அங்கு அதிமுக வேட்பாளர்கள் போட்டியிடலாம் என தயாராகி வரும் நிலையில் புதுக்கதையாக புகழ்பெற்ற கோவில்கள் இருக்கும் தொகுதிகளை பாஜக கேட்பது அதிமுகவை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளதாக சொல்லப்படுகிறது. அதே நேரத்தில் எடப்பாடி பழனிசாமி இந்த பட்டியலுக்கு ஒப்புதல் தெரிவிக்கவில்லை எனவும் எதுவாக இருந்தாலும் தேர்தல் நேரத்தில் பார்த்துக் கொள்ளலாம் எனவும் அவர் திட்டவட்டமாக கூறியதாக சொல்கிறார்கள் அதிமுகவினர். ஸோ இது குறித்து உங்களோட தனிப்பட்ட கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஒருவேளை கடைசி நேரத்தில் இவங்க சொல்கிறது போல் அதிமுக வந்து பார்த்தீங்கன்னா பாஜக விட்டு பிரிஞ்சுட்டு தவெக கூட சேர்ந்துக்குன்னு நினைக்கிறீங்களா அப்படிங்கிறத கீழே கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இதே போல் பல தகவல் தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.